வணக்கம். நாளைக்கு வந்து ரஞ்சித் அவர்களோட இயக்கத்தில் விக்ரம் அவர்களோட நடிப்பில் வெளிவர இருக்கிற படம் தான் தங்கலான். இந்த படத்துக்கு சீமான் அவர்கள் அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதில் ஆதி தமிழர்களின் வாழ்வியலையும் வலியையும் ரத்தையும் சதையுமாக காட்சிப்படுத்தி இயக்கம், இசை, நடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, கலை, தொழில்நுட்பம் என அனைத்து பிரிவுகளிலும் ஆகச்சிறந்த படைப்பாக உருவாகியுள்ள தங்கலான் படம் உலக அரங்கில் தமிழ் திரையுலகை தலைநிமிரச் செய்யும் என்ற நம்பிக்கையை விதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கல்களையும் பறிக்கப்பட்ட அவர்களது உரிமையை மீட்கும் நல்வாழ்விற்கு என தனது ஒப்பற்ற கலைத்திறனால் அர்ப்பணித்துள்ள அன்பு தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு நடிப்புக்கலையில் தான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் காதலாலும் தனித்திறமையாலும் தான் ஏற்ற கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப தனது உடலை வருத்தி அசாத்திய நடிப்பாற்றல்களால் காட்சிகளில் நம்மை ஒன்று செய்துள்ள பெருங்கலைஞன் அன்பு தம்பி விக்ரம் அவர்களுக்கும் என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆறுயிர் இளவல் ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வருகின்ற 15ஆம் தேதி அன்று வெளியாக இருக்கும் தங்கலான் திரைப்படத்தை உலகமெங்கும் பரவி உள்ள என் உயிருக்கினிய அனைத்து தமிழ் சொந்தங்களும் அனைவரும் திரையரங்குகளை கண்டு சென்று கனிந்து மாபெரும் வெற்றியடைய செய்ய மென்மேலும் இது போன்ற ஆக சிறந்த படைப்புகளை தமிழில் உருவாக்க துணை நிற்குமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை சீமான் அவர்கள்னு பார்க்கவே இல்லை அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். பார்க்காமலே சீமான் அவர்கள் இந்த படத்தை வந்து இப்படி பாராட்டி இருக்கிறது இருக்கு இல்லையா, ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. பாரஞ்சித் அவர்கள் மேலே இந்த நம்பிக்கையை சீமான் அவர்கள் வச்சதுனாலேயே சூப்பராக இருக்க போகுது. எனவே வந்து தங்கலான் திரைப்படத்தோட பப்ளிக் ரிவ்யூ எடுத்து போடலாமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தங்கலான் படத்துக்கு நீங்கள் எவ்வளோ காத்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.